வணக்கம். துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் 2025 22ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். புதன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சுபத்துவ பாதையில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளில் எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் சிறப்பு வாய்ந்த விதத்தில் கைகூடி வரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரியாக புதன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணங்களில் புதன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றியமைப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப காரியங்களை குடும்பத்தில் இனிதாக சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுடைய தாயிடம் என்பது மட்டுமில்லாமல் தாய்வழி உறவுகளிடம் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களும் மனவருத்தங்களும் கசப்பான நிகழ்வுகளும் மனவேதனைகளும் விலகி ஒற்றுமைகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் புதனின் சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய விதத்தில் அமையும். பல்வேறு விதங்களான பணிகளை மதிநுட்பத்துடன் செம்மையாக கணக்கச்சிதமாக மிக சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் புதன் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்ட உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்லபல நிகழ்வுகளை சிறப்பான முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதனின் அமைப்பு காரணமாக பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வெறுப்பு உணர்ச்சி பகை உணர்ச்சி என அனைத்தும் விலகி நீங்கள் திட்டமிடுவதை விட எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த எதிர்காலங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் தெளிவான கண்ணோட்டங்களோடும் பல்வேறு விதங்களான பணிகளை கையாள முடியும். இந்த நேரத்தில் உங்களுடைய அபரிவிதமான அறிவு ஆற்றல்களை பயன்படுத்தி நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு போன்றவற்றை சிறப்பான முறையில் எதிர்கொண்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றியோகங்களை நிறைந்து பெற முடியும்.
இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிக அளவிலான சிரமங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிரந்தர வேலைவாய்ப்பு போன்ற பல்வேறு விதங்களான முயற்சிகளில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிச்சயமாகவே உண்டு. வியாபாரத்துறை, உத்தியோகம், தொழில்துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சூழ்நிலைகளை கூட சாமர்த்தியமாக கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட கையாண்டு செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதால் புதிய வாய்ப்புகளையும் புதிய பணிகளையும் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் வெற்றிகரமாக முடித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. கை நழுவி சென்றுவிட்டது என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த ஒப்பந்தங்களையும் ஆர்டர்களையும் இந்த தருணங்களில் மீண்டும் தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கலைத்துறையின் நாயகர்களென்று அழைக்கக்கூடிய முக்கூட்டு கிரகங்களான சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், ராஜகிரகமான சூரியன், வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் மூன்று வெவ்வேறு இடங்களில் பயணித்து பலப்படுத்துகின்றன. முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெறாமல் தனித்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுபத்துவ பாதையில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகளை இந்த நேரத்தில் உடைத்து எறிவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து அமைவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவி மாணவர்களின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மாணவர்கள் மாணவிகள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்தபடியே பல்வேறு விதங்களான சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் நிறைந்த விஷயங்களை முழுவதுமாக முறியடித்து கல்வியில் நல்லபல அபரிவிதமான முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். விவசாயிகள் புதிதாக விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. நீங்கள் நினைத்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகளை இந்த நேரத்தில் நீக்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். புதன் தன்னுடைய பகைகிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் பயணிக்கிறாரென்றாலும் சந்திரன் புதனை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பது சிறப்பு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் விரயாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகிறார். புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்க மாட்டார். அது மட்டுமில்லாமல் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போதும் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மற்ற இடங்களில் மாறுபட்ட நல்லபல யோகபலன்களை நிச்சயமாகவே வாரி வழங்குவார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் பொருளாதார ரீதியான பிரச்சினைகளையும் நீக்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 10இல் பயணிக்கக்கூடிய புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். புதன் ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிக அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான காரிய தடை தாமதங்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை புதன் தெளிவுபடுத்துகிறார். 9 கிரகங்களிலேயே புதன் சந்திரனை மட்டும்தான் பகை கிரகமாக கருதுகிறார். ஆனால் சந்திரன் தன்னுடைய பார்வையில் புதனை நட்பு கிரகமாக தான் பார்க்கின்றார். எனவே காலச்சக்கரத்தில் நட்பை போற்றக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக புதன் திகழ்கிறார். புதன் தன்னுடைய பார்வையில் பகைகிரகமாக சந்திரனை பார்த்து கொண்டு சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா விதமான பணிகளிலும் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடனும் இருப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் உடைத்தெறிந்து நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். சந்திரன் புதனை நட்புகிரகமாக பார்க்கிறார் என்பதால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் புதிதாக நிறைய கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்த நிகழ்வுகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு என்பதை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் தெளிவுபடுத்துகிறார்.
புதன் இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கிறார். சூரியனுக்கு பக்கத்திலேயே மிக அருகாமையில் பயணித்துக் கொண்டு மற்ற கிரகங்களை விட அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் மதிநுட்பங்கள் என்பது பகைவர்களை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வீரமும் துணிச்சலும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை அறிவு திறமைகளை மதிநுட்பங்களை பயன்படுத்தி நன்கு திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உறுதியாகவே புதன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் தடை தாமதங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சாதுரியமாக சிறப்பாக இந்த தருணத்தில் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் ஆற்றல்களையும் இந்த நேரத்தில் புதன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை புதன் பலப்படுத்துவதால் என் கணிதம் வித்தை ஜோதிடம் மீடியா கம்ப்யூட்டர் பேச்சுதிறன் செய்தித்தாள் நகைச்சுவை உணர்வு பயங்க சுபாவம் அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய ஆற்றல் என எல்லாவற்றையும் அபரிவிதமான விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சிறப்பு வாய்ந்த முறையில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே அதிக அளவிலான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துளி அளவு சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக அமைத்துக் கொள்ள பெருமாள் பகவானுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.